வணக்கம். புலம்பெயர்ந்த தமிழர்களின் செய்திகளுக்காக நான் உங்கள் பிரியதர்ஷினி. தமிழர்களின் எதிர்காலத்திற்கான நம்பிக்கை உறுதியானது. ஜூன் முப்பது, இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று சம்பந்தன் காலமானார்.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
தமிழ் தேசியக் கூட்டமைப்பின் முன்னாள் தலைவர் திரு சம்பந்தன் காலமானதாக புலம்பெயர்ந்த தமிழர்களின் செய்திகள் ஜூன் முப்பது அன்று செய்தி வெளியிட்டனர். இதோ அந்தச் செய்தி. தமிழ் தேசியக் கூட்டமைப்பின் முன்னாள் தலைவர் சம்பந்தன் ஜூன் முப்பது, இரண்டாயிரத்து இருபத்தி நான்கன்று தனது தொன்னூற்றி ஓராவது வயதில் காலமானார். அவரது மறைவுக்காக அவரது குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பது பொருத்தமானது. ஆனால் கடந்த பதினைந்து வருடங்களாக தமிழருக்கு எதிராக அவர் மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்காக தமிழர்களாகிய நாம் அவரை மன்னிக்க முடியாது. அவரது தலைமைத்துவம் சிங்கள ஆட்சிக்கு எம்மை அடிபணியச் செய்தது. அது எந்த நேரத்திலும் எளிதில் மறக்க முடியாத அல்லது மன்னிக்க முடியாத ஆழமான வடுக்களை ஏற்படுத்தியது. ஐக்கிய இலங்கைக்காக வாதிடுவதன் மூலம் தமிழர்களின் சுயநிர்ணயப் பிரச்சினையை தீர்ப்பதற்கான சர்வதேச முயற்சிகளை சம்பந்தன் முறியடித்தார். சம்பந்தன் தனது கூட்டாளியான திரு சுமந்திரன் ஊடாக சிங்களக் குற்றவாளிகளை பாதுகாப்பதற்காக சர்வதேச விசாரணையை ஜெனிவாவில் சீர்குலைத்தார். கொழும்பிற்கு எதிராக தமிழர்கள் போராட்டம் நடத்துவதை தடுக்கும் வகையில் பொங்கல், தீபாவளி, நவராத்திரி, தமிழ் புத்தாண்டு போன்ற இந்துக்களின் புனித நிகழ்வுகளுடன் இணைந்து அரசியல் தீர்வு எட்டப்படும் என சம்பந்தன் பொய்யாக கூறினார். இந்த உத்தியானது பதினைந்து ஆண்டுகளாக தமிழர்களால் எந்த இடையூறும் இன்றி அமைதியை நிலைநாட்டுவதை நோக்கமாகக் கொண்டது. போரில் ஏறக்குறைய வெற்றி பெற்ற போதிலும் போரின் பின்னர் சம்பந்தனின் தலைமையின் கீழ் தமிழர்கள் பெரும் துன்பங்களை அனுபவித்தனர். அவரது தலைமையின் கீழ் தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் இன்னல்களுக்கு மத்தியிலும் சம்பந்தனின் மறைவுடன் புதிய ஆரம்பங்கள் சாத்தியம் என்ற ஊகங்கள் தற்போது எழுந்துள்ளன. ஏழரை ஆண்டுகளுக்குப் பிறகு சனி விலகும் என்று நம்பப்பட்டது. ஆனால் பதினைந்து ஆண்டுகள் தங்கியிருந்தது. இந்த நிகழ்வு புதிய தலைமைத்துவத்தை நோக்கி நகர்வதைக் குறிக்கிறது. அவரது மறைவைத் தொடர்ந்து தமிழர்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் அமையலாம் என பலர் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். சுமந்திரனை கட்சிக்குள் இருக்கும் பதவியிலிருந்து தமிழரசுக் கட்சி அவரை நீக்க வேண்டிய நேரம் இது. கட்சி மற்றும் தமிழர்களின் எதிர்காலம் இரண்டிலும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய எந்தவொரு தீர்மானத்தையும் அவர் செல்வாக்கு செலுத்துவதைத் தடுப்பது அவசியமாகும்.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களுடன் இணையும் வரை நன்றி கூறி விடை பெறுவது உங்கள் பிரியதர்ஷினி. நன்றி, வணக்கம்.